வணக்கம் விவர்ஸ். நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவல் பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆடிப்பூரம். ஆடிப்பூரம்னாலே எல்லா அம்பாளுக்கும் விசேஷம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் அவங்களுக்கு வந்து பிறந்த நாளாக நம்ம வந்து பாவித்து நம்ம ஆடிப்பூரத்தை கொண்டாடுறோம். இந்த ஆடிப்பூரத்தில் ஆண்டாளை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஆண்டாள் பெருமை, ஆண்டாளுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ பூமாதேவியாக தான் வந்து ஆண்டாள் வந்து கருதப்படுறாங்க. அவங்க இந்த பூமியில் அவதரிக்கப்பட்டவர்களாக நம்ம கருதப்படுது. அது எப்படி அவங்க வந்து வந்தாங்க, யார் மூலமாக வந்து இவங்க விஷ்ணுவை அடைஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியாழ்வார் விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் வந்து மாலைகள் எல்லாம் தொடுத்து கொண்டு போய் விஷ்ணுவுக்கு சாத்தி அந்த தொண்டுகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தார். அவர் என்ன பண்ணாரோ, ஒரு வேளை இதுக்கு போயிட்டு வரும்போது அங்கே ஒரு குழந்தையோட அழுகுரல் கேட்குது. அந்த குழந்தைய வந்து யா யார் என்ன இந்த இடத்துல குழந்த சத்தம் கேட்குதே இந்த காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போய் அந்த பெரியாழ்வார் பார்த்தாரு. பார்க்கும்போது அங்கே ஒரு பெண் குழந்த ரொம்ப அழுதுன்ட்டு இருந்தது. அதை ப தூக்கி கையில் எடுத்துனார் அவர். எடுத்துட்டு அதை அப்படியே தான் வீட்டுக்கு கொண்டு போய் அதை வளர்த்துட்டு இருந்தார். அந்த குழந்த தான் ஆழ்ந்த சக்தி கொண்ட நம்மளுடைய ஆண்டாள், நம்மளுடைய பூமாதேவியாக கருதப்படக்கூடியவள். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அப்படியே நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. வளர்ந்து அது நிறைய இதெல்லாம் ப திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, இது மாதிரி மார்கழி மாதத்துல நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த பாடல்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்றா. அவளுக்கு விஷ்ணு மேலே ரொம்ப பிரியம் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம விஷ்ணு பகவான் இருக்கார் இல்லையா, கிருஷ்ண பகவான், அவர் மேலே வந்து அவங்க பெருமாள் மேலே ரொம்ப ஆசைப்படுறாங்க. இப்படியே நாட்கள் நகருது. ஒவ்வொரு நாளும் வந்து அவங்க அப்பா வந்து மாலை கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த விஷ்ணுவுக்கு சாத்திட்டு அவர் அந்த ஆராதனைகள் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு வருவார். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூக்கள் எல்லாத்தையும் தொடுத்து இருக்கிறத தாம் மேலே போட்டு அதை அழகு பார்க்கறது, கண்ணாடி முன்னாடி நின்று அழகு பார்த்துட்டு அந்த மாலையை தான், பாமாலையை கொண்டு போய் டெய்லி அவர் விஷ்ணுவுக்கு சாத்திகிட்டு இருந்தார், அவருடைய அப்பாவான இந்த பெரியாழ்வார். இது இந்த சூடி கொ கொடுத்துட்ருக்கக்கூடிய இந்த சுடற்கொடியான நம்மளுடைய ஆண்டாள் அந்த டெய்லி அவங்க அந்த பூமாலையை சூடி கொடுக்கறது அவருக்கு தெரியாது. இதேமாரியே நாட்கள் செல்ல செல்ல என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நாள் வந்து ஆண்டாள் சூடிட்டு கொடுக்கும்போது அதை கொண்டு போய் சாத்த போயிருக்காரு. அப்போ பார்த்தா அதில் ஒரு தலைமுடி இருந்திருக்கு. தலைமுடி இருந்த உடனே இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஐயோ, சோ நம்மளுடைய பெருமாளுக்கு சாத்தினதில் வந்து தலைமுடி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை அகற்றிட்டு வேறு மாலை ரெடி பண்ணி அவர் போடுறாரு. அப்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, விஷ்ணு வந்து அவர் கண் முன்னாடி தோன் தோன்றி இந்த மாலையை வந்து இப்போ தான் நம்மளுடைய கோதை தான் வந்து இந்த மாலையை சூடி ரெகுலராக எப்போவுமே கொடுத்துட்ருக்கா, நான் அதனால் வந்து இந்த மாலையே எனக்கு போடுங்க, அந்த மாலை வேண்டாம், இந்த மாலையே எனக்கு போ அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் அப்படியே அதிர்ந்து போய்டுறாரு. என்னடா இது, விஷ்ணு பெருமான் வந்து நம்ம கோதையோட மாலையை கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், கோதையை வந்து என் மேலே ரொம்ப பக்தியோடையும் விரதமும் இருந்து இந்த மாதிரி பாமாலைகள்லாம் படித்து என் மேலே ரொம்ப நோன்பெல்லாம் இருந்து ரொம்ப ஆசையாக இருக்கா, அவளை தான் நான் மணம் செய்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த ஆண்டாள் டெய்லி கொடுக்குறா இல்லையா, அந்த மாலையில் கிளி வந்து பச்சை கிளி மாதிரி ஒன்று அதில் வந்து செஞ்சு வைக்கிறாங்க. அது எப்படின்னா, மரவள்ளிக்கிழங்கோட இலையிலையும் மாதுளம் பூவையும் சேர்த்து தான் அந்த பச்சை கிளியானது செய்யப்படுது. அதை வந்து டெய்லி ஆண்டாளுடைய தோள் பகுதியில் வைக்கிறாங்க. இதே மாதிரி டெய்லியும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச உடனே நம்மளுடைய இப்போ கோதைக்கு சரி நம்ம விஷ்ணுவுக்கும் கோதைக்கும் திருமணம் செய்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய வரைக்கும் நம்மளுடைய திருப்பதியில் பெருமாளுக்கு வந்து மொதல் நாள் வந்து ஆண்டாள் அம்பாள் அவருக்கு சா சாத்தின தாயாருக்கு சாத்தினது தான் மறுநாளைக்கு அவருக்கு சாத்துறாங்க. அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இப்போ வரைக்கும் வந்து அங்கேருந்து பட்டுப்புடவை எல்லாமே வந்து இன்னைய வரைக்கும் வந்துகிட்ருக்கு. அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அப்போ ஆண்டாளும் பெருமாளுக்கும் நம்ம வந்து ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம், ரொம்பவே நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்மாழ்வார் வந்து ரொம்ப இது பண்ணி பக்தியோடு அவருக்கு தினமும் பூஜை பண்ணி வராரு. இது மாதிரியே நடந்துகிட்ருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வந்து ம கல்யாணம் செஞ்சுக்கிட்டு, அதாவது திருமணம் நடக்குது. அதே எங்கே நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, மதுரையிலிருந்து ஒரு எழுபத்தி நாலு கிலோமீட்டரில் ஸ்ரீவில்லிபுத்தூரானது இருக்குது. அங்கே போய் நம்ம இவங்கள தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த தரிசனம் பண்ணிவிட்டு அவங்க கிட்ட மாலையை வா வா வேண்டி நம்ம போட்டு வந்தால் குழந்தை வரமும் கல்யாண வரமும் கைகூடி வருது. நான் நம்ம இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு அந்த ஆடி பூரமானது நடக்க இருக்குது. எல்லா அம்பாள் கோவில்லையும் சென்று நம்ம வளையல் வாங்கி கொடுத்து குங்குமம் இந்த மாதிரி சுமங்கலிங்களுக்காக உள்ள மஞ்சள் கிழங்கு, அதை ரவிக்கை பிட்டு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தா நாளைக்கு வந்து மாங்கல்ய பாக்கியம் வந்து நிலைச்சிருக்கும். அதே மாதிரி குழந்தை பா இல்லாதவர்களுக்கு வளகாப்பு சாத்தி வேண்டிட்டோன்னா அம்பாளுக்கு வந்து நாளைக்கு வளகாப்பு தினம், அதனால் வள குழந்தை வரம் கிடைக்கும். இதை எல்லாரும் செஞ்சு அம்பாளுடைய ஒரு பெரிய சக்தியை எல்லாரும் அடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி வியூவர்ஸ்.